அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிரக பயிற்சிகள்லாம் நடக்கிறதால ஒரு சில ராசிக்காரங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வாழ்க்கையில் வந்துக்கிட்டே இருக்கும். அதில் குறிப்பிட்ட சில நாட்களுக்கு இவர்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டசாலியாக இருப்பாங்க. இவங்க இந்த கடவுளை வழிபாடு செய்யணும் அப்படின்லாம் ஜோதிடர்களால் சொல்லப்படுவது உண்டு. அந்த வகையில் ஒரு அதிர்ஷ்டமான மூன்று ராசிக்காரர்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த காலகட்டம் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவையெல்லாம் யார், என்ன மாதிரியான பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பன்னிரெண்டு ராசியில் நீங்கள் எந்த ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் நான் தீர்வு காணணும், வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எனக்கு நல்ல ஒரு குழப்பமான விஷயமாவே இருக்குது, நல்ல ஒரு பலன் காணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் வரக்கூடிய எல்லா காலமும் நன்மையாகவே நடக்கும். மூன்று ராசிக்காரர்களில் முதலாவதாக நாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வரக்கூடிய நாட்களில் நண்பர்களோடு சேர்ந்து செய்யக்கூடிய காரியம் கண்டிப்பாக சாதகமான பலனை கொடுக்கும் அப்படின்னும், திட்டமிட்டு செய்யக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு வெற்றி பெறும் அப்படின்னும், செலவு செய்வது பற்றி யோசனை செய்து தேவையில்லா தேவையில்லாத நீங்கள் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தேவையற்ற செலவுகளை தவிர்க்கிறது இந்த நாட்களில் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்க பங்குதாரர்களுடன் ஆலோசனை செய்து வியாபாரத்தை மேற்கொள்வது உங்களுக்கு கூடுதலான லாபத்தை கிடைக்க வழி செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. உ உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சக பணியாளர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளோடு ஆலோசனை செய்து முக்கிய முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு நல்லவே ஒரு நன்மையை கொடுக்கும் அப்படின்னு துலாம் ராசிக்கு சொல்லப்படுது. குடும்பத்தில் இருக்கிறவங்களுடன் அனுசரித்து நீங்கள் நடந்துக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு அமைதியை பெற்றுக் கொடுக்கும். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகளால் குடும்ப விஷயங்கள் கண்டிப்பாக சாதகமாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு சிலருக்கு ஒற்றுமை இல்லை, நாங்கள் வந்து அவங்க சேர்ந்து இவர்கள் இவங்க ஒரு முடிவு அவங்க ஒரு முடிவு அப்படின்னு எடுப்பாங்க. ஆனால் இந்த நேரத்தில் கணவன் மனைவி இருவரும் பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய முடிவுகளை எடுக்கும்போது கண்டிப்பாக அது அவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியும் சாதகமான பலனையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, பிள்ளைகளால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பெருமை சேரக்கூடிய நேரம்தான். பெண்களுக்கு மற்றவர்களுடைய உதவியோடு செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலனை கொடுக்கும். சிக்கனத்தை கடைபிடிக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில கண்டிப்பாக வெற்றி பெற நண்பர்களின் உதவி கிடைக்கும். வீண் செலவை குறைப்பது நல்லது.
சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரத்தில் கடன் பிரச்சனைகள் தொல்லை தராமல் இருக்கும். எதிர்பார்த்த பண வசதி கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய செயல்களுக்கு இருந்த எதிர்பார்ப்புகள் நீங்கும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான போக்கு கண்டிப்பாக இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரம் தொழில் வியாபாரம் கண்டிப்பாக சுமாராக நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எதிர்பார்த்த பண வரத்து இருந்தாலும் வியாபாரம் தொடர்பான செலவுகள் உங்களுக்கு கூடும். போட்டிகள் போட்டிகள் தொல்லை தராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணி சுமை குறைந்து காணப்படும். வேலை திறமைக்கு கண்டிப்பாக பாராட்டு கிடைக்கும். சரி, விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இருந்து வந்த நோய் நீங்கும். அவர்களுடைய நலனில் கண்டிப்பாக அக்கறை காட்டுவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை ஏற்படலாம். பிள்ளைகளுடைய கவனமாக நீங்கள் எதையுமே செய்வது மிகவும் நல்லது. பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனை கூட மாறுங்க. உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வைஷ்ணவி தேவியை வழிபாடு செய்து வர நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் உண்டாகும், பணம் வரத்து கூடும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா விருச்சகம் ராசி. விருச்சக ராசிக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் புத்தி கூர்மையோடு எதையுமே நீங்கள் செய்வீங்க. எதிர்காலம் தொடர்பான திட்டங்கள் மனதில் தோன்றும். எதையுமே முன்னேற்பாட்டோடு செய்வீங்க. விவேகம் கண்டிப்பாக உண்டாகும். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்து முடிய திறமையாக நீங்கள் செயல்படுவீங்க. புதிய ஆர்டர்கள் கிடைக்கப்பெறும். அவசரப்படாமல் இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏற்கனவே செய்த திறமையான பணிகளுக்கு உரிய நற்பலனை பெறுவாங்க. குடும்பத்தில் தாய்வழி உறவுகள் மூலமாக உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் சேரும். குழந்தைகளுடைய நலனில் அதிகமான அக்கறை காட்டுவீங்க. உங்களுடைய அன்பு அதிகரிக்கும். பெண்களுக்கு எந்த ஒரு செயலை செய்யும் முன்பும் அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை ஆராய்ந்து பார்த்த பிறகு அதில் ஈடுபடுவது ரொம்பவே நல்லது. கல்வியை பற்றி நீங்கள் கவலை உங்களுக்கு குறையும் அப்படின்னே சொல்லலாம். இதே போல் உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, காசி விசாலாட்சியை வழிபட எதிர்ப்புகள் அகலும், காரிய தடைகள் நீங்கும் என்று சொல்கிறாங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் வரக்கூடிய நாட்களில் கடிதம் மூலமாக வரக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு நல்ல ஒரு தகவலாக இருக்கும். வரவேண்டிய பணம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். கஷ்டங்கள் குறையும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலனையே கொடுக்குங்க. எதிலுமே நீங்கள் வேகமாக செயலாற்ற வேண்டியது உங்களுக்கு நல்ல ஒரு எண்ணத்தை கொடுக்க வைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு வாகனங்களால் செலவு உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் ஏற்கனவே வச்சுட்ருக்க வாகனமாக கூட இருந்தாலும் அதில் அடிக்கடி ஏதாவது ஒரு பிரச்சனை செலவு அப்படின்னு உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மனதில் வீண் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கி போகும். நெருக்கடியான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உதவியை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் அதாவது சந்தர்ப்பங்களில் உதவிகள் கிடைக்கிறதுக்கு கடினமாக இருக்கலாம். ஆனால் மற்றவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க.
எந்த காரியங்களில் ஈடுபட்டாலுமே மன தடுமாற்றம் உங்களுக்கு இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு இழுபறியான நிலையில காணப்படலாம். வீண் அலைச்சல், எதிர்பாராத செலவு இவையெல்லாம் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதிகாரிகள் கூறிய வேலையை செய்து முடிக்கிறதுல தாமதம் ஏற்படலாம். சக ஊழியர்களிடமிருந்து அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. குடும்பத்தில் ஏதாவது ஒரு விஷயம் தொடர்பாக வாக்குவாதம் ஏற்படலாம். கணவன் மனைவி அனுசரித்து போறது ரொம்பவே சிறப்பு. நண்பர்கள் உறவினர்களுடன் மனஸ்தாபம் உண்டாகலாம். எச்சரிக்கையாக நீங்க இருக்கிறது ரொம்ப நல்லது. பெண்களுக்கு மன தடுமாற்றம் இல்லாம எதையுமே செய்வது ரொம்பவே நல்லது. தேவையான உதவிகள் கிடைக்கிறதுல கூட உங்களுக்கு தாமதம் ஏற்படலாம். வீண் அலைச்சல் உண்டாகலாம். மாணவர்களுக்கு கவன கவன தடுமாற்றம் இல்லாமல் பாடங்களை படிக்கிறது நன்மையை கொடுக்கும். சக மாணவர்களிடம் எச்சரிக்கையாக பழகுவது ரொம்ப சிறப்புங்க. சரி, மூல நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரத்தில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்பட்டாலும் எடுத்த வேலையை எப்பாடுபட்டாவது செய்வது உங்களுக்கு நல்லது. புதிய வேலைக்கு முயற்சிக்கிறவங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி ஒற்றுமை உண்டாகும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பார்க்கும்போது இந்த வாரம் பிள்ளைகள் பிள்ளைகள் நீ நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பது மன திருப்தியை கொடுக்கும். உங்களுடைய ஆலோசனையை கேட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்க செயல்படுவாங்க. ஆன்மீக நாட்டம் கண்டிப்பாக உண்டாகும். வீண் அலைச்சல் ஏற்படலாம். மாணவர்களுக்கு தொழில்நுட்ப கல்வியில் ஆர்வம் உண்டாகும். புதிய வகுப்புகளில் சேர முயற்சி செய்து முயற்சிகள் நீங்கள் மேற்கொள்வீங்க. அதே போல் உங்களுக்கு உத்திராடம் ஒன்றாம் பாதத்துக்கு எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் சுப காரியங்களில் கலந்து கொள்ள நேரிடலாம். காரிய வெற்றி உண்டாகும். இழுபறியாக இருந்தவை சாதகமாக முடியும். தேவையற்ற கவலைகள் நீங்கும். உங்களை பற்றி விமர்சனம் செய்து வந்தவங்க அதை விட்டு விலகுவாங்க. அதே போல் உங்களுக்கு இந்த நாட்களில் பரிகாரமாக என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைரவரை வணங்கி வழிபட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அமைதி தருவதோடு மட்டும் இல்லாமல் மிக பெரும் நம்பிக்கையை தரக்கூடியதாக உங்களுக்கு இருக்கும் பைரவ வழிபாடு. சாதாரணமாகவே பைரவரை வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். எப்போதுமே தைரியமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் உங்களுக்கு பலன்கள் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு நிலையில மாற்றங்கள் இருந்து கொண்டே தாங்க இருக்கு. அந்த வகையில இந்த ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பா இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான காலகட்டமா இருக்க போகிறது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் எப்படி இருக்க போகிறது, அதுக்கான ப மாற்றங்கள்லாம் என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத தெளிவான ஒரு விளக்கத்தோடு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேலும் ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலில் இருக்கக்கூடிய எல்லா வீடியோக்களையும் பாருங்கள். உங்களுக்கும் ஆன்மீக தகவல்கள் வேணும் அப்படின்னா வீடியோவோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு கிடைக்கும்.
நன்றி நண்பர்களே.